கும்பகோணத்தில் விடாமுயற்சி திரைப்படத்தை வரவேற்கும் விதமாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அஜித் பாட்டிற்கு விசில் அடித்து குத்தாட்டம் போட்டு உற்சாகமடைந்தனர். அஜித் நடித்த விடாமுயற்சி திரைப்படம் இன்று வெளியானது. இந்த நிலையில் கும்பகோணம் பெசன்ட் சாலையில் விடாமுயற்சி திரைப்படம் திரையிடப்பட்ட திரையரங்கில் அஜித் ரசிகர்கள் சார்பில் நேற்று டிஜே நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. chennai போன்ற பெருநகரங்களில்தான் அஜித், விஜய் படங்கள் வெளியாகும் முதல் நாள் இரவு முதல் திரையரங்கம் முன்பு ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபடுவார்கள். இந்நிலையில் முதன்முறையாக கும்பகோணத்தில் அதுபோன்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததைத் தொடர்ந்து அஜித் ரசிகர்கள் மட்டுமின்றி அனைத்து நடிகர்களின் ரசிகர்களும் திரையரங்கில் குவிந்தனர். இதையடுத்து திரையரங்க வாயிலில் ஒலிபெருக்கிகள், புகையை வெளியிடும் எந்திரங்கள், வண்ண வண்ண லேசர் லைட்டுகள் ஒளிரவிடப்பட்டு அஜித் திரைப்படத்தின் பாடல்களை ஒலிபெருக்கிகளில் ஒளிபரப்பினர். இதற்கு அஜித் ரசிகர்கள் மட்டுமின்றி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வைப் ஆகி குத்தாட்டம் போட்டு மகிழ்ந்தனர். ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக போலீசார் திரையரங்கம் முன்பு குவிக்கப்பட்டனர். இந்நிலையில் கும்பகோணத்தில் முதல் முறையாக இதுபோன்ற நிகழ்ச்சி நடைபெற்றதால் அதனை பார்ப்பதற்காக ஏராளமானோர் குவிந்தனர். அவர்கள் பெசன்ட் சாலையில் இருபுறங்களிலும் தங்களது மோட்டார் சைக்கிள்களை நிறுத்தி சென்றதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் வாகனங்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்து நெரிசலை சீர் செய்தனர்.
கடவுளே, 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 கடவுளே! பத்மபூஷன் அஜித்குமார், பத்மபூஷன் அஜித்குமார், பத்மபூஷன் அஜித்குமார்.